தருமபுரி மாவட்டம் ஆரூர் அருகே தீர்த்தமலை ஸ்ரீ குருமண்டலம் அகஸ்தியர் ஆசிரமத்தில் சத்தியநாராயணன், விநாயகர், முருகன், ஐயப்பன் முதலிய சுவாமிகளுக்கு பௌர்ணமி சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இத்திருத்தலத்தில் பக்தர்களின் வேண்டுதல்கள், கோரிக்கைகள், கர்ம வினைகள், பாவ மோட்சங்கள், சங்கடங்கள் உடனடியாக தீர்த்து வைக்கப்பட்ட தலமாக அமையப்பெற்றது. தீர்த்தமலையின் சிறப்பு குறித்து குருமண்டல ஆசிரம பாடகர் ஸ்ரீ குரு வீரமனதாசன் அவர்கள் தமிழ்நாடு டுடேவிற்காக அளித்த சிறப்பு பேட்டி.
அகஸ்தியம் சத்யசாநித்தியமாச்சாரியவரியம் அற்புதம் அமிர்தானந்த சித்ரூபம் அமூல்ய மூலமாசிரியே சர்வமங்கள சம்பூர்ணம் சதாஸ்வேதம் காமஜம் சர்வாகர்ஷண சாநித்தியம் மம சத்குருமாசிரியே. ஹரஹர நம பார்வதி பதைய ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தமிழ்நாடு டுடே நேயர்கள் அனைவருக்கும் அடியேன் பின்னணி பாடகர் வீரமணிதாசன் நமஸ்காரங்கள், வணக்கங்கள். அற்புதமான இந்த தர்மபுரி மாவட்டத்திலே தீர்த்தமலை என்கின்ற ஒரு சிவக்ஷேத்திரம். இங்கே அற்புதமான முறையிலே ஸ்ரீ லோபாமுத்ராம்பிகா சமேத அகத்திய பெருமானோட ஆசிரமம் இங்கே அமைய. இந்த ஆசிரமம் வந்து அகத்திய பெருமானை தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு இடம். இது நானா தேடலை, தானா தேடி வந்தது. ஈசனுக்கு நிகரானவர் என்று சொல்வது உண்டு. இருந்தாலும் ஈசனின் மானசீக புத்தரன் மாதிரி மகன் மாதிரி தான் அகத்திய பெருமானும். ஏராளமான சித்திகள் கைவர பெற்றவர். அவரால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஆக்கல் கழித்தல், ஆக்கல் காத்தல் அழித்தல் எல்லாமே முடியும் அவரால். யுகம் யுகமாய் இருந்து கொண்டிருக்கும் அகத்திய பெருமான் இந்த ஆசிரமத்துக்கு வரக்கூடிய அடியார்களுக்கு அவரவர்கள் தகுதிக்கேற்ப வேண்டிய வரங்களை வழங்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த ஆசிரமம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் கும்பாபிஷேகம் அதை பண்ணோம். இப்போது பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போது பிப்ரவரி மாதம் இரண்டாவது முறையாக கும்பாபிஷேகம் இங்கே நடைபெற்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினெட்டு சித்தர்கள் லோபாமுத்திரை வந்து அவருடைய பத்தினி, பெரிய ரிஷி பத்தினி, சக்தி உபாசனையில் மிகப்பெரிய ஒரு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி, சக்தியோட சுரூபம் அவ. அந்த சக்தி வழிபாட்டில் மிக தலை சிறந்து திகழக்கூடியவள் லோபாமுத்ரா தேவி. அப்படி லோபாமுத்ரா சமேத அகத்திய பெருமான், அது இல்லாத சித்தர்கள், பதினெட்டு சித்தர்கள். சித்தர்கள் ஏகப்பட்ட எண்ணிக்கைகள் உண்டு. ஒரு எண்ணிக்கைக்காக ஒரு ஒரு அடையாளத்திற்காக பதினெட்டு சித்தர்கள் என்று சொல்வது உண்டு. அற்புதமான சித்தர்களை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். ஆனால் மற்ற இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, ஒவ்வொரு சிலைக்கு அடியில் சித்தர்களுக்கு உரிய அந்த எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். எந்திரம் பிரதிஷ்டை பண்ணாலே அந்த இடம் ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு அர்த்தம். அதனால் யார் யாருக்கெல்லாம் வந்து கர்மவினை தீர வேண்டும் என்று பிரம்மா எழுதியிருக்காரோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஆசிரமத்து எல்லை தாண்டி உள்ளே வந்து அவரை தரிசனம் செய்ய நிச்சயமாக அவர்கள் துன்பங்கள் படிப்படியாக விலகும். பிரார்த்தனை என்ன இருக்கோ கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நிறைவேறும். ஆனால் கொஞ்சம் கால தாமதமாகும். ஏன் அப்படின்னா அகத்திய பெருமானோட திருவாக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னை நம்பி வரக்கூடிய அடியார்கள் அவரது குறைகளை, கவலைகளை, பிரச்சனைகளை சொல்கிறாங்க. நான் வந்து நாராயணன் மாதிரியோ சிவன் மாதிரியோ இல்லை, ரொம்ப தாழ்மையாக சொல்லுகிறார், பணிவன்பு பணிவாக சொல்லுகிறார். நான் வந்து எல்லாமே நம்மை படைத்தது நம்ம தலைவிதியை நிர்ணயம் பண்ணவர பிரம்மா தான். அதால் அவரவர்கள் தலையெழுத்து எப்படி இருக்கோ கொஞ்சம் எக்ஸம்ஷன் வாங்கணுன்றதுக்காக பிரம்மா கிட்ட போய் நான் வந்து அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி பர்மிஷன் வாங்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் தான் கொஞ்சம் லேட் ஆகுதே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை, பொறுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதனால் பொதுவாகவே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இறைவனிடம் நம்ம எந்த சாமியை கும் கும்பிட்டாலும் சரி, அது இந்து க இந்து கடவுளாக இருந்தாலும் சரி, இயேசுவை நம்பக்கூடியவர்கள், அல்லாவை நம்பக்கூடியவர்கள், யாராக இருந்தாலும் சரி, நாம் அந்த இறைவனிடம் உண்மையாக இருக்க வேண்டும். உண்மையாக இருக்கணும். சும்மா வந்து வெளி உலகத்துக்கு வேஷம் போட்டுலாம் அலையக்கூடாது. நாம் அவர்களிடம் நாம் உண்மையாக இருந்தால் அந்த இறைவனும் நம்மிடம் உண்மையாக இருப்பான். இருந்து நமக்கு என்னென்னலாம் வேணுமோ அந்தந்த புதிய காலத்தில் நமது தகுதிக்கேற்ப நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை கிடைக்கும். இதே மாதிரி நம்ம பக்தியோட அந்த அளவீடு, அந்த சரணாகதி, அதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை உத்தேசம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் காலை கெட்டியாக பிடிச்சிருந்தாலே போதும், எல்லா பெரிய பெரிய தெய்வத்தோட அனுகிரகம் தானாக நமக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் இந்த தீர்த்தமலையிலே அமைந்திருக்கக்கூடிய அகத்திய பெருமான் ஆசிரமம் இது அனுதினமும் இரண்டு வேளையும் திறந்திருக்கும். காலையில் தரிசன நேரம் காலையில் ஏழு மணி தான் திறந்துருவோம். பட் இருந்தாலும் எல்லாம் வந்து பெருக்கி வாரி எல்லாம் கோலம் எல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி ஒரு எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் தரிசன நேரம். அதே மாதிரி சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறு இந்த நேரத்தை அடியார்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தோறும் காலையில் எட்டு மணிக்கு அபிஷேகம் ஆரம்பித்து அலங்காரம், அர்ச்சனை, அப்புறம் பதினோரு மணிக்கு அன்னதானம் அதெல்லாம் போட்டுருவோம்.
வருஷா வருஷம் மகா சிவராத்திரி அதுவும் வந்து இங்கே பண்ணுறது உண்டு, வருஷாபிஷேகம். ஏன்னா இப்போ வந்து பிப்ரவரி மாதம் வருஷ கும்பாபிஷேகம் பண்ணலாம். இனிமேல் அடுத்த வருஷம் ஒவ்வொரு பிப்ரவரியிலும் வருஷாபிஷேகம் அப்படின்றது அது பண்ணுவோம். மற்றபடி அடியார்களுக்கு என்ன வேண்டுமோ, எதனா வந்து அபிஷேகம் பண்ணணும், எதனா ஹோமம் பண்ணணும் அப்படின்னா அவர்களது அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அதை செய்து செய்து வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லோரும் இறையருளை பற்றி இன்பமாக நீடூழி வாழ வேண்டும் பிரார்த்திக்கிறேன். சுவாமி சரணம். ஹரி ஓம். சிவாய.